வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சி ஆசிரியர்கள் எமிஸ் தளத்தில் பதிய அறிவுறுத்தல். அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்கள் எமிஸ் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் வழங்குவதற்காக பல்வேறு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்கள் எமிஸ் தளத்தில் பதிவு செய்யவில்லை எனில் அவர்களால் இந்த பயிற்சிகளை மதிப்பீட்டு தேர்வை நடத்த முடியாது. எனவே அனைத்து பள்ளிகளிலும் தலைமை ஆசிரியர்களுக்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி எமிஸ் தளத்தில் உயர்கல்வி வழிகாட்டு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் பதிவு செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்களும் பிஎட் படிப்பில் சேரலாம். தமிழக உயர்கல்வித்துறை அறிவிப்பு. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என உயர்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N G A S A dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். இந்த ஆண்டு தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்றன. பள்ளிக்கல்வித்துறை மூலம் மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இத்தேர்வில் ஐம்பது விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள ஐம்பது விழுக்காட்டிற்கு பிற தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு பட்டதாரிகள் அக்டோபர் பதினாறு வரை விண்ணப்பிக்கலாம். சிபிஎஸ்இ அறிவிப்பு. சிடெட் என்னும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பட்டதாரிகள் அக்டோபர் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று சிபிஎஸ்இ அறிவித்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot C B S E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
ரூபாய் பத்து லட்சம் அபராதம். மருத்துவ மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி இயக்குநரகம் அறிவிப்பு. நடப்பு கல்வியாண்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் சேர்ந்தவர்கள் கல்லூரியிலிருந்து இடை நிற்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அபராத தொகையாக ரூபாய் ஒரு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை விதிக்கப்படும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.